அந்த மோட்டார் சைக்கிளில் தான் வந்து கடைக்கு போனோம். திடீரென்று வந்து ஒரு பச்சை ஆட்டோவில் வந்து நிற்கிது. நான் யார் என்ன பார்த்து சிரிக்குதுன்னா நான் சிரிக்காம நின்றுட்டேன். காரணம் எனக்கு பயத்தில் யாருன்னு தெரியாண்டு. எங்கடா மோட்டார் சைக்கிளுக்கு நடந்தேன் சரியா?
மோட்டரை பிடிக்கல, கொடுத்துட்டேன்.
உண்மை எங்கே சார்?
மோட்டரை கொடுத்து போட்டு தான் இந்த ஆட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். பா வெயில் அடிக்கல தெரியுது.
நல்லா இருக்கா?
இப்போ நீங்கள் கருத்தல்ல ஓட்டியல்
அப்படியோட நான் கறக்குறோம், நீங்கள் கறக்குறீங்களா?
ம்.
ஓடி திரியுது.
வெயிலாக கிடக்குல அதுக்கு வந்து
கறத்து மேலே திரும்பி முதலுக்கு வெயிலத்துக்கு நிற்கலாம்.
ஐயோ.
ஊருக்கு வடிவா சுத்தி காட்டுங்க.
சுற்றி காட்டுங்க, கொஞ்சம் சுற்றி காட்டுங்க ஒருக்கா.
எடுக்கிற சுத்தாதான்
இஞ்சில தம்பி, இஞ்சில தம்பி என்னண்டு கையை பாருங்க தம்பி, போவோமே நாங்கள்.
கவலம் போட்டுக்கிறோம். சொல்லல மிஸ் you சொல்லல, மிஸ் you. அச்சா, லவ் you சொல்லல.
ஐயோ
அச்சா,
அப்ப நீ அக்கா சாப்பாடு எங்க உனக்கு?
ஓ
அப்ப அதுல கொண்டு வா வினஞ்சனுக்கு.
கருப்பண்ணசாமி ஐயப்பன் விரதம் பிடிக்கிற தம்பி
நல்ல பாசமா இருக்கு ஆட்டோ.
அதை நான் குளிச்சுட்டு செல்லச்சா.
ஆமா, இதுவும் வச்சுக்கிட கவக்கிறீங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களை வீட்டில் தான் நிற்கிறோம். அப்போ இன்றைக்கு வந்து எனக்கு உதவியாக வந்து சுக்குக்குட்டி தான் வந்திருக்கிறார். வீடியோ வந்து எடுத்து தரதுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஏஞ்சம்மாவை வந்து இப்போ கொண்டு வந்து சேர் உக்கா விட்ட போயிட்டு நான் அப்போ ஏஞ்சம்மா தான் எனக்கு வந்து இவ்வளோ நாளும் வீடியோ வந்து எடுத்து விடுறது. இப்போ ஏஞ்சம்மாக்கு ஸ்கூல் லீவு தானே. அப்போ சேர் உக்கா விட்டால் நான் வர பொழுது வந்து கழிஞ்சு கொண்டு இருக்குது. அப்போ சரி என்று சொல்லி போட்டு இப்போ ஸ்கூல் லீவுண்டா பிறகு சுக்கு வந்து டியூஷனால் வந்து எங்களை விட்ட வந்து எனக்கு வந்து உதவியாக வந்து வீடியோ வந்து எடுத்து விடுமே. நான் சுக்குனி வாயத்தில் போவேன்.
ம். ஓம்.
அப்போ சரி, இப்போ இன்றைய தினம் நாங்கள் எங்கே சாரி இன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமை.
ம்.
வெள்ளிக்கிழமை என்றாலே எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து மதிய நேரம் சமையல் செய்கிற இல்லையேண்டா அப்போ அக்கா தான் வந்து மூத்தக்கா கொடுத்து விட்றாவாண்டு எல்லாருக்குமே தெரியும். அப்போ மசந்தம் வந்து எங்கள் அம்மாவையும் இப்போ கொண்டு கொண்டு சார் அக்கா விட்ட விட்டுட்டு கடைக்கு வந்து போட்டது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே. இப்போ நான் வேலைக்கு ஒழும்பி வீடு வாசல் எல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி கிச்சன் பகுதியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நல்ல வெயில் வந்து இருக்குது வெளியில். அப்போ வந்து பூங்கன்றுகள் கொஞ்சம் வாடி போயிருக்கு. அப்போ அவங்களுக்கும் கொஞ்சம் தண்ணீரை வந்து முதல்ல வந்து அடிக்க போகிறேன். அடிக்கிறது போய் பார்ப்போமே சுக்கு.
ம். என்ன செய்றீங்க?
பூங்கன்றுக்கு ஈரமாத்திரம் பூங்கன்றுக்கு வந்து தண்ணி அடிச்சு கொண்டு இப்போ வந்து இந்த பூங்கண்டெல்லாம் இல்லை மரம் இருக்குது. இந்த மரம் இது வந்து நல்லா செல்லாச்சி வளரும்.
எப்படி வளரும்?
அந்த செடிக்கு வளரும் பெருசா.
நல்லா தண்ணி அடித்தா நல்லா செழிச்சு வளரும். ஆனால் எங்களோட மரமே இப்படி வளர ஆரம்பிக்குதா? வெயில் படுற சரியான குறை. அதுடைய தான் இந்த வளர ஆரம்பிக்குது. சில வீட்டை இப்போ வச்ச வண்டெல்லாம் கொஞ்சம் நல்லா வளர்ந்து நிற்கிறதுக்கான காரணம் வந்து நல்லா வெயில் படுது. எங்களோட வெயில் படுற சரியான குறை நிழலுக்கு இருக்கிறபடியா அப்படி நிற்கிது.
என்னங்க நீங்கள்?
தண்ணி காணா போடுறது மேலேனா அதடியா தான் வந்து இந்த மரத்தை ஆசை ஆசையாக வாங்கினா இது வளர்கிற பிளானே இல்லை. பரவாயில்ல கண்டு.
நீங்கள் வேருக்கு அடித்து தண்ணி ஊற்றினா அப்படித்தானே அங்கே வேர் வழியாக வந்து.
பரவாயில்ல கண்டு பெருசாக எலும்பி வளர்ற சில மரத்தை வந்து நாங்கள் பார்த்து ஆசைப்பட்டு வாங்குவோம். அவங்க வந்து அந்த என்னென்னு சொல்கிறது, உரம் போட்டு வளர்த்து வச்சிருக்கிறது பார்க்க வடிவாக இருக்கும். இங்கே கொண்டு வந்தோன்னு சரி. இந்த கண்டெல்லாம் நிலத்தில் வச்சா தென்னை மரம் மாதிரி நல்லா வளரும். சில தாடிக்க நிற்கிற வளராமல் இருக்கு.
வீடு நிற்கிது அது எங்கே விட்ட எங்களோட நிற்கிது இல்லை.
ஆ இதோ உங்களோட விட்டு பெருசாக நிற்கிது. அது நிலத்தில் வச்சிருக்கா.
சின்ன மரத்துக்கெல்லாம் அப்படி தண்ணி விடக்கூடாது ஆண்டி,
இது அப்பான் ரோசா தப்பான் ரோசா வேண்டாம் என்று சொல்கிற மரம் தான் ஜெயிச்சு வளர்றோம்.
மரம் தனியாக வந்துடும்.
சரிங்க. இப்போ வந்து என்ன செய்ய பண்ண பார்த்தீங்கன்னா, அங்கால வந்து மணி பிளான் எல்லாம் இருக்குதானே, அதுக்கு வந்து இப்படி கண்ட அடிக்கல பண்ணி இப்படி கொண்டு வைக்க போகிறோம். வச்சு போட்டு போட்டு.
அப்படி வச்சு விடலாமே.
சரி, அப்படியே வந்து நாங்கள் தண்ணியை வந்து ஃபுல்லாக கீழே வைக்க போகிறோம். அடிக்கட்டும். அடுத்த கட்டம் பார்ப்போம் என்ன நடக்குதுன்ற. அந்த மோட்டார் சைக்கிளில் தான் வந்து கடைக்கு போனோம். திடீரெண்டு வந்து ஒரு பச்சை ஆட்டோவில் வந்து நிற்கிது. நான் யார் என்ன பார்த்து சிரிக்குதுன்னா நான் சிரிக்காம நின்றுட்டேன். காரணம் எனக்கு பயத்தில் யாருன்னு தெரியாண்டு மேலே நின்ட்டேன். நான் தண்ணி அடிக்க இருந்தேன்னா
என்ன யாரோட?
பூங்கண்ட ஆட்டோ ஆட்டோ சார்.
ஒன்றும் அது எனக்கு பிடிக்கல அந்த மோட்டர் சைக்கிள்.
அடே அடையா அப்போ
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டேன்.
எப்படி
சேஞ்ச். ஆமாம் சுஸ் ஆ ஆட்டோ ஆட்டோ எங்கட மோட்டார் சைக்கிள் இது நடந்தேன்.
மோட்டர் பைக் பிடிக்கல, கொடுத்துட்டேன்.
சரியா? உண்மை எங்கே சார்?
மோட்டரை கொடுத்து போட்டு தான் இந்த ஆட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். பா வெயில் அழிக்கல தெரியுது.
நல்லா இருக்கா?
இப்போ நீங்கள் கருத்தண்டை ஓட்டிக்கல,
அப்படியோட நான் கறக்குறோம், நீங்கள் கறக்குறீங்களா?
நீங்கள் கறக்குறீங்களா?
சரியா? நான் ஆட்டோவில் ஏறி கொண்டு மணியா இருக்கு ஆட்டோ.
எப்படி இருக்கு ஆட்டோ உங்களுக்கு? எப்படி இருக்கு? சூப்பர் சுற்றி காட்டு ஆட்டோ எப்படி இருக்குண்டு
சூப்பரெல்லாம் காட்டு. வாவ், ரசிகா எல்லாம் தொங்குது. இந்த பேருங்கோ இது ஏரியல் இல்லை, எப்படி
பேசிட்டு
மேலே பூவெல்லாம் தொங்குது.
ஞாபகம் இருக்கு தெரியுமோ? இங்கே மேலே பூவெல்லாம் தொங்குது.
என்ன என்ன தொங்குதுண்டு.
ஆரோன் கரும்பண்ண சாமி, கருப்பண்ண சாமி.
கருப்பண்ண சாமி ஐயப்பன் விரதம் பிடிக்கிற தம்பி ஒரு ஆள்.
வா, நல்ல வாசமாக இருக்கு ஆட்டோ.
அதை நான் குளிச்சுட்டு சென்ட் அடிச்சேன்.
ஆமாம், இதுவும் வச்சுக்கிட கவக்கிரீனு.
ஓ ஏ கிரீன் பவு இல்லை, பவு வந்து நேரம் குளிக்கிறது.
இங்கே பாருங்க ஆட்டோ கவக்கிரீனு. வாவ்
வாவ், இங்கே பாருங்க ஆஞ்சநேயர் தொங்குறார்.
வாவ், ஆஞ்சநேய மயில் தொங்குது, கண்டெல்லாம் தொங்குது.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா ஆட்டோ?
நல்ல வாசமாக இருக்கு. அதே மாதிரி ஆட்டோ
இனி நீங்கள் வந்து எந்த ஒரு வெயிலோ மழையோ ஒன்றும் பார்க்காம பெய்யாது.
சுவிட்சு போட்டால் பையமே. சரி வச்சு. ஓ ஆமாம், சுஸ் கலர் கலர்.
ஓ மடசரி
வாவ், நல்ல நல்ல வாசம் ஆட்டோ. வா, இப்படி ஒரு ஆட்டோண்டே தான் பார்க்குறேன். நல்ல வாசமாக இருக்குது. சாம்பிராணி கொளுத்தி கிடக்கு.
இல்லை ஸ்ப்ரே அடிச்சுக்காது.
சாம்பிராணி கொளுத்தி.
அடையா எங்கால இந்த ஆட்டோ நல்லா இருக்குமே, சூப்பர் ஆட்டோ.
எடுத்துனா எடுத்துனான்னு சொல்ல நம்புறீங்களே இல்லையே. இப்போ நீ என்ன கோயிலில் போய் சத்தியம் மோட்டர் சைக்கிளை கொடுத்துட்டேன்.
மோட்டார் சைக்கிள்லாம் கொண்டு வித்துட்டீங்களே. இது என்னடா கடவுளே சோதனை. காலமே அண்டு கடைக்கு வழக்கிட்டு போச்சு மோட்டார் சைக்கிளில். அப்புறம் இடையில வந்து பழம் வாங்கி தந்துட்டு போகுது. அப்புறம் பார்த்தா ஆட்டோவில் வருது.
அந்த சோக கதையை என்னன்னு நான் சொல்கிறது.
என் சோக கதையை கேளு தாய்க்குள்ளமே.
கதையை கேளு தாய்க்குலமே, ஆகா தாய்க்குலமே,
அங்களை பாடுங்க.
என்ன தான் தாங்காது இந்த மனமே. சரி, அது என்னென்னா மோட்டர் சைக்கிள் வந்து பழம் தந்துட்டு போனேன்.
ஓ
பழம் தந்துட்டு போக கிராக்கோட்டில் நின்றுட்டுது.
ஆ
அப்போ நான் நினைச்சேன் அன்றைக்கும் அப்படி தான் அதே இடத்துல நின்றது. நான் நினைச்சேன் பெட்ரோல் இல்லாமல் நின்றுதாக்குமெண்டு. சரி, கிராக்கோட்டில் டக்குண்டு போய் உருட்டி கொண்டு போய் பெட்ரோல் அடித்து போட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன் வேற மாட்டேன்ட்டு. அப்போ கேண்டேரமாக யோசிச்சு கொண்டிக்க நல்ல காலம் நிமல் வந்தான். அதால் அப்போ நிமல் வந்து மோட்டார் சைக்கிளை தள்ளி கொண்டு வந்தான். அப்போ டவுனில் ஒரு கடையில் கொண்டு திருத்த விட்டு கிடக்கு. அந்த டிஜிட்டல் எல்லாம் அழிஞ்சிட்டது இல்லோ.
ஆ
அப்போ அதுகளையும் போட்டு சேவ்ஸ்களையும் போட்டு ஒயிலையும் மாற்றி எல்லாத்தையும்
ஆ
ஒரு மோட்டார் சைக்கிள் இருக்கிறபடியாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன சாருவுக்கு அடிக்கிறேன்.
அதுதான். அது உங்க தம்பி ஒளிம்பிட்டாங்க.
பாப்போம் பாம்பம் பாம்பம் பாம்பம்.
கலா ஓய்.
ஓ ஆனு வசந்த் ரெண்டாவது அனுப்பி விடுங்க ரெண்டு பேர்ட்டையும் அப்படியே ஒரே.
ஐயோ வசந்த் மோட்டார் சைக்கிள் இல்லை இன்ஜின் நிற்கிது.
பாய் பார்த்தீங்களா?
அப்ப என்னண்டு தண்ட பிரேனா ஆக்கள் ரெண்டு பேரும் சாப்பிடவும் இல்லை. அவர் ஜோக்கேட்டோட நிக்கிறார்.
அப்போ நான் நடந்து வரட்டேன்,
ரெண்டு ரெண்டு.
நான் நடந்து வரட்டேன்.
அப்ப நீ அக்கா சாப்பாடு வந்து உனக்கு.
ஓ ஓ.
அப்ப அதுல கொண்டு வா அவன் ஏஞ்சலுக்கு.
ஆ, அப்போ நடந்து தான் வரணும்.
அவிய விட்டு விட்ட.
சைக்கிளில் வரக்கும்.
ஓ ஏன்?
ஆ, நான் சும்மா நான் பாரு, நான் பாரு, நேற்று வாரேன் நான் சும்மா. அது வசந்த் இப்போ தான் வந்தது.
ஆ.
நான் விட்டு விட்றேன் வசந்தை விட்டு விட்றேன்.
ஓ ஏன்டா அவளும் இந்த சாப்பாடு சாப்பாடும் நிறைய பேர் இந்த ரெண்டு உண்டும் சாப்பிடல ஆளும்.
சரி
ஆ சரி சரி, நான் இப்போ தான் வந்த வசந்த் விட்டு விட்றேண்ணா.
சரிதானே? அப்ப விட்டு விட்ட ரெண்டு பேரும்.
ஓ ஓ ஓ.
ஏஞ்சல் மக்களுக்கு சாப்பாட்டை கொடு.
சாப்பாடு கொடுக்கணும்.
ஏஞ்சல் 10:30க்கு ஒரு முட்டை பொரியல் உண்டு அப்படியே சாப்பிட்டவள். இவர் ஒரு ஜோக் எடுத்து புத்தகத்தை கொண்டு புத்தகத்தை கொண்டு
பார்த்தீங்களா பார்த்ததை பார்த்தீங்களா?
ஆ, நல்லா முழுக்க முழுகிட்டு நிற்கிறேன்.
பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா தந்துட்டு ஆரம்பிட்டு சோறு பருப்பு.
சரி போட்டு விட்டப்ப எனக்கு பசிக்குது. சரியா
ஆ ஆ
ஆனா இவன் போட்டு கொடுத்து விடுறேன் தம்பிக்கு இருக்கு. சோப்பு சோத்த சோறும் மற்ற பருப்பும் அந்த இந்த பொரியலும் ட்ரை பண்ணி பாரு நீ, சரியா?
ஆ ஆ, நீ கொடுத்து நான் மேலே வச்சு தீத்துறனால.
அதானோ நம்ம மேல வச்சுன்னா வாங்க அக்கா அந்த சோத்தை கொடு.
இல்லாம் வளரும்
ஆ சரி சரியா
சரியா?
பொறிக்கு இன்னும் வளரும் நல்லா.
சரியா.
விட்டு விடு. நான் இனிதான் சாப்பிடணும்.
ஓ ஓ.
சேவர் எடுத்துக்கலாம், கிளீன் சேவர்.
ஓ ஆள் ஒன்றும் இல்லை, மிதச்சிட்டு இருக்குது, ஒன்றும் சாப்பிடாம நான் போடுறேன் அவன் சாப்பாடு.
பெரிய கரியத்தில் எங்கே இருக்கிற
சரியா சரி.
நாண்டிக்கு என்ன பிரச்சனைன்னா?
அப்போ இது என்ன ஆட்டோ ஆட்டோன்னு சொல்லவே இல்லை பிறகு.
இது வந்து மோட்டார் சைக்கிள் அப்போ கொண்டு கராச்சியில் விட்டேன். அப்போ கராச்சியில் நிறைய வேலைகள் இருக்காம். அப்போ இது மோட்டார் சைக்கிளும் கொஞ்சம் சரியான வேலைப்பாடோடு இருக்காம். அப்போ இன்றைக்கு தர மாட்டேன், நாளை நாளை தான் தருவோம்னு சொல்லிச்சினோம்.
அம்மாள்.
அப்போ சரி என்று நான் மோட்டார் சைக்கிளை விட்டுட்டேன். என்ன நான் அப்படியே ஒன்றும் செய்யலாம், நான் ரொட்டி கொண்டு திரியலாம் நான் மோட்டார் சைக்கிள். நீங்கள் ரொட்டி கொண்டு தள்ளி கொண்டு திரியுங்களோ?
ஆ அது சரியா. 2-3 நாள் சொல்லு மாமா தர்றேன்.
இல்லை, ஓடினா தான். ஓ அப்போ சரி என்று போட்டு விட்டுட்டு வந்துட்டேன். அப்போ இது கடையில் வேலை செய்கிற தம்பின்ற ஆட்டோ.
ஏன் அந்த பிள்ளை ஆட்டோவில் வந்து வந்தாக்கி?
சைக்கிள்லாம் மாறது. இப்போ இந்த மோட்டார் சைக்கிள் கராச்சி இல்லைன்றபடியாக போய் ஆட்டோவில் வந்தது சாப்பிட்டு.
ஆ அப்பா.
ம் சரி, அப்போ நான் ஏற்றி கொண்டு நீங்கள் ஏற்றி கொண்டு நிற்பீங்களோ?
ம் சரி. என்ன தம்பி ஏஞ்சம்மா நிற்கிதானப்பா, அதை ஏற்றி கொண்டாங்கன்னா உள்ளுக்கு வந்து கொஞ்சம் வீடியோ எடுக்கணும் வச்சுட்டு வார்.
தம்பி நிற்பானு இருக்குல்ல. ம் சரி, இது என்னண்டா 2 மணி மட்டும் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்காம இருக்கிறீங்களே,
இப்போ தான் நித்திரால் ஒழும்பின தம்பி குடி ஜூஸ் எல்லாம் அடித்து வச்சிருக்கிறேன். அவன் ரை பண்ணி அது இது விளங்கு இல்லை.
உங்களுக்கு ஏன் எப்படி மீசம் முளைக்குது? கொரியோ. சரி இறங்க இறங்க. ஒருக்கா கிளீன் ஒரு
ஆ நல்ல விஷயம்.
என்ன செய்றீர்கள் போன பிஸியாக இருக்கிற மாதிரி யூடியூப்பை தட்டி பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
ஃபோனில் வீடியோ பார்த்துனேன்.
ரங்கங்கவன்.
இதுதான் தொழில். சரி அப்போ போயிட்டு சென்று பாருங்க. ஆட்டோட எப்படி இருக்கு முந்தியா நம்புறத நாங்கள் வச்சிருந்தோம் நாங்கள் ஆட்டோ என்ன முந்தி.
ஓ நல்லா இருக்கு. ஓ
ம்
ஞாபகம் வருது, ஞாபகம் வருது.
பார்த்தா பார்த்துங்க.
ஞாபகம் வருது.
சரி அப்படியே நான் வந்து எங்களோட கிச்சனுக்குள்ளே வந்து போய் பார்க்க போகிறேன்.
போங்க அட சும்மா அங்க.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐயோ வெள்ளிக்கிழமை தானே, மூத்தக்கா வந்து சாப்பாடு கொடுத்து வச்சிருக்கிறா.
அட போங்க அங்க சும்மா. ஐயோ போங்க, அங்கால போய் சொல்லுங்க போய்.
அப்போ வந்து நாங்கள் போய் கிச்சனுக்குள்ளே வீடியோவை தொடருவோம். பார்த்தீங்கன்னா வசந்த் வந்து பொக்குண்டை வந்து ஏற்ற போது பொக்குண்டையும் எஞ்சம்மாவையும். அப்போ மூத்தக்கா வெள்ளிக்கிழமை என்றாலே நான் சொன்னேன்னா வழமையாக வந்து நான் வந்து சமைக்கிறேன் இல்லை. என்னன்னா மூத்தக்கா வந்து நிறைய மரக்கறிகள் வைக்கிறவா. அப்போ அவங்க தான் வந்து எங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுத்து விட்றாவா. அப்போ சரி என்று பார்த்தீங்கன்னா இப்போ தான் சுக்கு குட்டி கொண்டு வந்து எனக்கு வந்து சாப்பாடு தந்துருக்கிறேன். என்ன சாப்பாடு சுக்கு குட்டி?
நானே நெஞ்சாப்படையில்.
சரியா இந்த சொப்பின் என்ன கிழிக்கிறான்னு பார்த்தியா? அவ்வளோ அவசரம். வாவ், பெரிய பாசல் அந்த ரெண்டு பேர் என்ன மூன்று பேர்.
பெரிய பெரிய வாசம்.
அப்போ இது பேர் கொஞ்சம் அப்பளம் மிளகாயெல்லாம் உரும்பு உரும்பாக பொரிச்சு கொடுத்துருக்குறோம். புரிம்பு பொறும்பாக பொரிச்சு கொடுக்குறத விட சொப்பினுக்கா போட்டு இந்த பாருங்க மூன்று அப்பளம் மிளகா நீ கொடுத்துருக்கோம்.
இந்த கிழமையில் அந்த திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் சாப்பிட்ற விட அந்த வெள்ளிக்கிழமையில கடலை கறியோட சாப்பிட்றதுக்கு.
ஓ வேறு லெவல் என்ன சுக்குனி. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க பாசல வாவு உண்மைக்குமே பெரிய மனசு அக்கா.
ம்.
இந்தா பாருங்க வெள்ளிக்கிழமையில சாப்பாடு வெறும் ஞாயிறில் ஒரு கைக்கு நான் ரச்சி காய்ச்சாட்டி ஞாயிறில் ரச்சி கறி சோறு வெறும் கொடுத்து வச்ச வாழ்க்கை. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இப்படி ஒரு சகோதரங்கள் தான் எனக்கு வந்து கிடைக்கணுமென்று எப்பயுமே நான் வேண்டிக் கொள்வேன். சாப்பாட்டுக்காக என்று சொல்லையில் எல்லா விஷயத்துலையும் வந்து பக்கா உதவியாக இருக்கும்.
அதுக்கே பழகுறீங்க, எதுக்கெல்லாம் நடக்கூடாது.
ஆனால் வெள்ளிக்கிழமைனால முட்டையை வைக்காமல் வராது.
முட்டை வந்துருக்கு.
அதே முட்டையை வச்சு வைக்க மாட்டா, வசந்துக்கு விருப்பம் உண்டு. இந்த வசந்துக்கு மச்சம் இல்லாமல் சாப்பிடாது.
வசனாக்கும் விருப்பமே, எனக்கும் விருப்பம். நடக்க முட்டை இருக்கு.
வாவ், குத்தரிசி சோறு காட்டுங்க அப்படி கொண்டு வந்து குத்தரிசி சோறு, சோயா மீட்டு கத்தரிக்காய் கறி, அப்புறம் வந்து பீட்ரூட்டு, பருப்பு, அப்புறம் மரவள்ளிக்கிழங்கு பூசணிக்காய், ஓகே முட்டை.
முட்டை.
அப்போ இவ்வளோ தான் வந்து மதிய நேர சமையல் வந்து அக்கா வந்து கொடுத்து விட்டுருக்குது. இப்போ வேறு ஏஞ்சம்மாவுக்கு வந்து வித்தியாசம் எல்லாத்தோடையும் சாப்பிட மாட்டா. அவளுக்கு வந்து அந்த கத்தரிக்காய் கடலை உதவியல் சோயா மீட்டு கத்தரிக்காய் கடலை போல இருக்கு, சாரி கடலை கத்தரிக்காய் கறி.
ம்.
அப்போ அதோட வந்து எஞ்சம்மாவுக்கு வந்து அப்படியே குழச்சி வந்து கொடுக்க போகிறேன். அப்போ இதுதான் வந்து மதிய நேரம் அக்கா கொடுத்து விட்ட சமையல். என்ன சுக்குனி சாப்பாடு.
எஸ்.
அப்போ நான் இன்றைய தினம் நினச்சேன்னா வெள்ளிக்கிழமை தானே வெளியில் எங்கேயாலும் போகலாம்னு இன்றைய தினம் ஒரு இடமும் போகல. அப்போ வீட்டுக்கு வானேன்னா வசந்தன மோட்டார் சைக்கிளுக்கு வந்து இப்படி நடந்து விட்டது. அப்போ ஒன்றும் செய்யலை. அது சரி. அப்போ வந்து மதிய நேர சமையல் வந்து அக்கா கொடுத்து விட்டுட்டு இப்போ வசந்தம் வந்த அப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா ஏன் சோ நான் கவனிக்கலையே, இப்போ அவன் கையில் கொண்டு போயிருப்பேன்.
ஜீன்ஸ் எடுத்து நீங்கள் அதுக்கு ஆட்டோ இருந்து
இல்லை, எடுக்கல.
ஏ எடுக்கல போலடா போ.
தெரியுமா? அப்பயே அதை தனியாக எடுத்துக்கிட்டு வந்து நீங்கள்
இப்போ பார்த்தீங்கன்னா வசந்த் வந்து இப்போ மாடல் மாடலாக வந்து ஏஞ்சம்மாவுக்கு வந்து நிறைய சட்டைகள் வந்து எங்கே ஜீன்ஸ்
ஜீன்ஸ் இல்லை, ஜீன்ஸ் இல்லை,
களை போட்டு தாக்குமா. அப்போ அதான் நான் ஏன் கிச்சனுக்கு வர சில கையில் வந்து மாறி கொண்டு வந்துவிட்டேன். அப்போ இது என்ன சாப்பாடு?
தெரியல.
ஓ வா பார்த்தீங்கன்னா தம்பி குட்டி வந்துட்டேன். இந்த பாருங்க காட்டுங்க பீன்ஸ். அவன் அந்த பீன்ஸ் வந்து உடனே சாரு அக்கா வந்து சாப்பாடு வந்து தம்பி குட்டிக்கு செய்து கொடுத்துட்டு இருக்கேன். யாருக்கு? இது அக்கா.
அதை தூக்கி எறியட்டான்.
ஏ தூக்கி எறிவா, ஏனப்பா தூக்கி எறிவா?
என்ன கவனிக்கட்டா உங்களை?
நல்ல விளையாட்டு விளையாடிக்கிறீங்க போல எனக்கு. இந்த சுக்கு நீங்கள் சுக்கு இங்கே இருக்க காய் சொல்லுங்க சுக்குக்கு விளாங்கல. சரி வாங்க அப்படியே போவோம். மியா அங்கே நிற்கிது? எங்கே நிற்கிது மியா?
கீழே கீழே விழுந்திருக்குமா? நீ
உச்ச பொம்மை குட்டி விழுந்துச்சா கொம்பு?
நான்
இல்லை நீங்கள்லாம் கொண்டு பார்க்க இங்கே விழுந்துட்டீங்க.
இப்போ கிடந்தது.
ஓ கண்ட கண்ட
அப்போ போய் தான் இங்கே விழுந்துட்டு போல கேஞ்சுமா.
போய் பார்க்க போறீங்களா?
போய் பார்த்துட்டு வருவோம்.
அங்கே போய் பார்க்க போயணுமா? தானுமா மகன் அப்போ உடனே கொண்டு பாருங்க, வாங்க கொண்டு கொடுத்துட்டு வாங்க.
ஆ
ஜீன்ஸா காண இல்லையா? அப்பா வந்து போய் பார்க்க ஒரு ரெடி ஆகிடுது. நீயுமோ என்னண்டு மியா மாமா அங்கேயா? எங்கேயா மியா?
ஐயோ, வீடியோவில் உங்க கண்ணாங்களை கத்துறாங்களோ இல்லையா? மோட்டர் எடுத்து சிவன் மோட்டர் எடுத்து கத்துறாங்களோ இல்லையா? கட் பண்ணுங்களா?
சரி பாருங்க.
ஏறுனாடி நாண்டி தூக்குறாவோ?
எங்கே போகிறோண்டாலும் புள்ளியோட கொம்போட தான் நான் ஏற்றி விடுவா.
ஏஞ்சம்மாவுக்கு வந்து ஜீன்ஸை வந்து தச்சு கொண்டு வந்தா மகன் துளைஞ்சடி செல்லம் கொஞ்சம் நேரம் நில்லானடி ஓடி திரியுது.
ம்.
வெயிலாக கிடக்குள்ள அவைக்கு வந்து
அவன் கருத்து மேலே திரும்பி மூத்தலுக்கு வெயிலத்துக்கு நிற்கலாம்.
ஓ.
கொண்டு பாய்ச்சல் இல்லை அப்பா அம்மாவுக்கு. அவர் ரெண்டு நிலையும் இருப்பார். சரி இப்போ தம்பி குட்டி வந்துட்டு தம்பி குட்டி மேஞ்சம்மா வந்துட்டுனா மேஞ்சம்மா அதில் நில்லுங்க. அப்பா கிட்ட இருக்க போய் சட்டை இருக்கா காட்டுவோம். இந்த சட்டை தான் வந்து மசன் தச்சு கொண்டு வந்த சட்டை எஞ்சம்மாக்கு. இப்போ முடல் முடலாக தச்சு கொண்டு வந்து கொடுக்குது.
சுற்றி காட்டுங்க ஐயா, சுற்றி காட்டுங்க ஒருக்கா.
வடிவா சுட்டி காட்டுங்க. ஸோ எடுக்கிற அவர் சுத்தா தான் கிடக்கு. இவர் வந்து ஜூஸ் குடிக்க போகிறாராம். நாங்கள் இன்றைக்கு வந்து ஆப்பிள் முறைஞ்சும் போட்ட ஜூஸ்.
பிள்ளைக்கு ஓலையாப்பா. என்னப்பா என்னடா தம்பி
அவருக்கு வந்து ஜூஸ் விளாண்டா விருப்பம். கொஞ்சம் வெயில் தானே பாப்போம்.
பால் குடி மறந்துட்டாரோ?
அது நடந்து கொண்டு இருக்குதான் ட்ரீட்மெண்ட். அது பிச்சா மாற்றி தீர்த்து விடுங்க எல்லாம் குழச்சி.
பசி போலே கெஞ்சமாக்கு.
இப்போ இவருக்கு பாருங்க, வேற பாருங்க. இவர் எல்லாம்
இந்த கள்ள புண்ணி உண்டு, கள்ள புண்ணி உண்டு.
ஜூஸை குடிச்சிட்டு நாங்கள் சாப்பிடுவோம். அப்போ இவர் கொஞ்சம் விதம் உண்மைக்குமே வந்து ஜூஸ் ஒரு அடித்து கொடுத்தா குடிப்பார். அப்போ அதான் சுற்றி வாங்கணும் கொஞ்சம். இன்றைக்கு அப்பிள் முறைஞ்சி தான் போட்டேன் நான். நல்லா இருக்கேன், நான் டேஸ்ட்டாக இருக்கு,
அப்பளம் முறைஞ்சி டேஸ்ட்டாக தானே இருக்கும். கரெக்ட் டைம் அப்பளையும் விட.
மணியாக இருக்குது. தனக்கு அப்புறம் சாப்பிட்றேன் மணியாக காட்டி குழப்பிட்டா. சரி அப்போ நாங்கள் குளிச்சு குளிச்சு சாப்பிட மாட்டோம். சரி ஓகே.
சரி
இப்போ வந்து வசந்துக்கு வந்து நாங்கள் சாப்பாடு வந்து குழைச்சு குழைச்சு என்ன வாங்குங்க
என்ன எனக்கு தெரியுமே பிள்ளைகளுக்கு இப்போ எல்லாம்
போம்பு அது பார்க்க போகிறாரம்மா. அது ஞானம் நான் இதில் விட்டுருங்க பூனை குட்டியில்.
போகுமா? பூனை குட்டி இல்லையா? பூனை குட்டி இல்லையா?
இப்போ வந்து வசந்துக்கு வந்து சாப்பாடு வந்து குழைச்சி கொடுக்க போகிறேன்.
இஞ்சிட்ட தம்பி, இஞ்சிட்ட கையில் என்னது?
கவலம் குருட்டி கூடாது.
கையை பாரு தம்பி, ஒரு கடியா கடியா.
சரியா?
குறைக்கும்.
சரியா?
குழந்தைக்கு அம்மா வீட்டு வந்து சாப்பாடு. என்ன சொல்லுங்க? பீட்ரூட் மாதிரி எனக்கு விருப்பம். குத்தரிசி சோத்துக்கும் வந்து பீட்ரூட் கறி நல்லா இருக்கும்.
எல்லாத்தையும் பிரட்டணும். பிரட்டு வந்து அப்புறம் நல்லா இருக்கும்.
அப்பா அப்பா.
நல்லா இருக்கு. வாங்க வாங்கம்மா.
ஏஞ்சம்மாக்கு வந்து புரிஞ்சா போட்டு.
இதில் எனக்கு ஒரு காயம் வந்தது. அப்போ இந்த காயம் மாறணும்னு ஏஞ்சம்மா உண்ணாவிரதம் இருக்கிறா.
போராடுவோம், போராடுவோம், அப்பாக்காக போராடுவோம். என்ன சொல்லுது? ஒரு வேளை குழைச்சி வேக வச்சு போட்டு சத்தம் போடாம இருக்குது.
அடுத்த வேலை யாரும் இல்லை.
அப்பா, அப்பா. இந்தா.
ஆ, சரி, உங்கள் கிளீன் ஆடுது அது கிளீன் ஆடுது.
வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் வசந்துக்கு சாப்பாடு வந்து குழைச்சி கொடுக்கணும். ஏன்னா
ம்.
வேறுங்க என்ன ஒரு ஒற்றுமையாண்டு.
என்ன பஸ்ஸுலேயே வந்து நீங்கள்?
நாங்கள் ஆட்டோ எடுத்துட்டாங்க, உங்களுக்கு தெரியாது?
என்ன தந்தீங்க?
ஆட்டோ இல்லை.
ஆட்டு.
எடுத்துட்டு.
சொந்த மாதிரி இது என்ன இது?
ம். சோயா மீன் கறி நல்ல விருப்பமான. இங்கே எவ்வளோ ஆகும் சாப்பிட்டு?
டிக்கெட் வாங்கி காய்ச்சணும், நல்லா இருக்கு.
இன்னும் உப்பு இல்லை, எவ்வளோ போட்டு காய்ச்சி?
உங்களுக்கு உப்பு பிடிக்காது, ஏன்னா கொஞ்சம் நிற்கும்.
சரி, அப்போ சாப்பிடுவோம்.
ஓ, அப்போ எல்லாம் சாப்பிட்டுருப்பா. ம், சரி.
நாங்களே வச்சுட்டு போவோம்.
ஆளை பேர விட்டு பூவும் கட்டி கொண்டு தலைக்கு.
உண்மைதான், நல்லா தான் இருக்கு.
உண்மை நல்லா ஆட்டேண்ணா.
பழைய ஞாபகங்கள் திரும்புகிறது. உள்ளுக்கு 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 கட்ட.
எனக்கு வந்து மிகவும் ஆட்டோ விருப்பம் தான்.
அப்பா.
தம்பி, ஆட்டோனா இவருக்கு ஆட்டோனா முதல் விருப்பம் தானே. இதில் நிற்கிறா தானே என்னண்டு?
பிறகு ஆட்டோ இல்லை.
தம்பி, இங்கே தம்பி குட்டி போவோமே ஆட்டோல. அப்பா வர சொல்லு. ஆட்டோ போ.
சரி, அப்போ அடுக்கிறேன்னா தம்பி எப்படி கொஞ்சமா?
இல்லை ஏஞ்சம்மா, இப்படி இல்லை. அப்புறம் அவன் என்னென்னு பிடிக்கிறான்னு பாருங்க. ஏஞ்சம்மா பக்கத்தில் இருங்க, தம்பி பக்கத்தில். அங்கால் சைட், அங்கால் சைடு இருங்க ஏஞ்சம்மா. அங்கால் சைட்டில் நீங்கள் இருக்கணும்.
ரைட், இருக்கட்டும், விடக்கட்டும்.
ஓ தம்பி, பாய் சொல்லல அனுக்கு. அப்போ பாய் சொல்லல.
தம்பி. தம்பி, போவோம்.
மிஸ் you சொல்லல, மிஸ் you. அச்சா, லவ் you சொல்லல. அச்சா தம்பி.
போமே.
அப்போ அனு.
அனு, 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 வேண்டாம்னு சொல்லு, வேண்டாம் வேண்டாம்னு சொல்லு.
கக்காவும் இப்படி ஆட்ட ஆட்ட போறீங்கள்? எங்கே போறீங்கள்?
அனு கக்காவா?
எங்கே போறீங்கள்? அம்மாட்ட போகிறோம் அம்மா வச்சா படி வேறுத்துங்க கொஞ்சமா போருங்க. அவன் விழுந்துருவான். அங்கால் சைட்டில் நீங்கள் விடுங்க. அங்கே அவன் ஏஞ்சம்மா அங்கால் சைட்டில் விடுங்க.
ஏஞ்சி வாங்கல வாங்க அப்ப.
ஓ, ஏன்னா அவன் தனியாக சின்ன புள்ளி இல்லை.
இது என்னண்டா, கிளைமேட்டும் கொஞ்சம் சரியான வித்தியாசமா இருக்கு என்ன?
ஓ, என்ன?
காலமுக்கம் என்று சொல்லி பேப்பர்ல வந்திருக்காம்.
நல்ல தான் நமக்கு.
நாளைக்கு வந்திருக்காம்.
சரியா?
ஓ, போமே.
அப்போ அனு.
ஓம் சொல்லிருக்கு பாருங்க. போமே தம்பி. அனு.
அப்படி அப்போ பிள்ளை ஆட்டு பிள்ளை இப்போ.
குழந்தை ஆட்ட குழந்தை அக்கா ஓ குழந்தை ஆட்ட குழந்தை.
பாப்பாண்டி அவங்க.
அப்பா அந்த.
அப்போ அனுண்ட இல்லையா? பார்த்தீங்களா அனுப்பா? பாப்பா சரி பாய் சொல்லுங்க பாய். சரி ஏஞ்சம்மா மிஸ் you. அச்சா அவரும் சொல்கிறேன் வந்தான் லவ் you.
Bye bye bye.
ஏ பாய்.
ரெக்கை கட்டி பறக்குதையா அண்ணாமலை.
தம்பி பிடிச்சு கொண்டுருங்க வடிவா. ஏஞ்சம்மா தம்பி எப்படிங்க? ஏஞ்சம்மா தம்பி எப்படிங்க? பாருங்க பாருங்க. பாய் பாய் ஆமாம் சார். எனக்கு இல்லை தானே மூளை எங்க?
ஏ போனா என்ன பொலிசை பார்த்தது இது?
அது சரி. பொலிசன் அவர் இதுதான்.
பாய்.
ஆ பாருங்க அவர் ஏதோ சொல்கிறாராம் என்னன்ட்டு.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கு ஆட்டோவில் லாங் ட்ரிப் இருக்கா போயிருந்தாங்க.
ஓ மட்டக்களப்பு வாவு மறக்கலாது.
ஒருக்கா இல்ல ரெண்டு தரம் போயிருந்தாங்களே என்ன?
ம். அப்போ அம்மா கண்ணடிச்சிட்டு போய் கொண்டு இருக்கா சு சப்போண்டு எல்லாம் செய்து காட்டுவேன். பாய். அப்போ அக்காவுக்கு ஒரு அவ்வா கொடுக்கல டுக்கா அங்கே அக்கா அக்காச்சி அக்காக்கா தம்பி அக்காக்காக்கு ஒரு அவ்வா கொடு. உங்கள் அம்மா கண்ணடிக்கிறா ஏஞ்சம்மா ஏ அடி.
அது என்ன மாதிரி போனாங்களே என்ன?
ரெண்டு
யானைகள் எல்லாம் பார்த்து குரங்குகள் அது இதுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு கொண்டு எப்படி?
எப்படி ஞாபகம் ஏஞ்சம்மாக்கு எப்படி?
உண்மைதான் சுவாக்காடன்.
சுபாக்கா நாங்கெல்லாம் போனாங்க.
சுபாக்கா அப்பதான் முதல் முதல்ல இல்லையே நான் முதல் முறைக்கா போயிருந்தாங்களே.
நாங்கள் அப்பா சுவாக்காலாம் நீங்கள் முதல் முதல்ல போகிறாங்க. பிறகு சீல நாங்களோட வந்து நாங்களா பிரேக்கன்.
சுபாக்கா எங்களோட நிக்க.
ஓ நாங்கள் போனாங்க மட்டக்களப்பு.
இல்லையே நான் நீங்கள் ரதியம்மா.
ஓ அது முதல் போனாங்க. பிறகு சுவாக்காட போய் பிறகு வேற சீல நாங்களை கூட்டி கொண்டு வந்தாங்களே என்ன? ஆ.
ஓய்.
போம்மா.
மாமா சரியா.
அப்போ பாட்டு பாடு. அவ ஆடிக்கொண்டு போல ஆடல தம்பி ஒரு ஆடி ஆடி. பாய் பாய் மிஸ் you பூ பை. ஆக்களுக்கு சந்தோஷத்தை பார்த்தீங்களா ஆட்டோவில் போகிறதுக்கு? அம்மா வர வேண்டாமா? அனு வேண்டாமா? அனு பார்த்தீங்களோ தான் கொள்ளனு அனு கக்கா சார் அனுப்பா அச்சாவே ஆட்டோ. ஏன் அக்காவுக்கு ஒரு அவ அவ கொடுத்துருங்க அக்காவுக்கு.
அடுக்கட்டே.
ஓ சரி அவருக்கு ஆசைக்கு ஒரு ரவுண்ட் அடிச்சு விட்டுருவாங்க.
வீடியோ எடுத்து எடுத்து சில்லுக்க வந்துடுறேன் எங்களை.
பாய் பாய். அதுக்கு சந்தோஷத்தை பாருங்க. நல்ல சந்தோஷத்தில் போயினம் ஆக்கள் வரையினம் களைத்து போய் வரையினம் போலடாக்கின்ற ஃபேர்வைக்கு. எங்கே போய் வாரீங்கள்? கொஞ்சம் என்ன ஒரு மாதிரி இருக்கு டல்லா.
சூட்டு தறி வந்துடலாம், சூட்டு தறி.
ஆ, வாங்க வாங்க, போக்கொள்ள வாங்க. என்னடா ஒன்று போ தம்பி. ஆ, ஒருக்கா போவோம், ஒருக்கா போவோம்னு சொல்லுங்க. சரி, அப்போ நானும் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறேன்னா.
வலிக்கிறோமா?
ஓ ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்ள நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்து போக போகிறோம். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காம கமெண்ட். இது மாதிரி புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய் பாய். எனக்கு முகத்தில் வேறுங்க.